அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணிக்கு வரும் மேலும் 2 புதிய கட்சிகள். திமுக கூட்டணியில் இதுவரையிலும் 15 கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, மக்கள் நீதி மய்யம், IUML, Kongunadu தேசிய மக்கள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, முக்குலத்தோர் புலிப்படை, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மூவேந்தர் முன்னேற்றக் கழக கட்சி என 15 கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. மேலும் 8 அமைப்புகள் திமுகவிற்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. மேலும் ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேமுதிகவோடு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. தேமுதிகவின் இளைஞர் அணி செயலாளரான திரு விஜயபிரபாகரன் அவர்கள் சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். அப்பொழுது நீங்கள் யாரோடு கூட்டணி அமைக்கப் போகிறீர்கள்? பல கட்சிகள் தாங்கள் யாரோடு கூட்டணி அமைக்கின்றோம் என்பதை அறுதியிட்டு கூறிவிட்டார்கள். தேமுதிக இதுவரையிலும் அறிவிக்கவில்லை. இந்த கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வரும் ஜனவரி மாதம் கடலூர் மாநாட்டிற்கு பின்புதான் கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிடுவோம் என்று கூறியுள்ளாரே என்ற கேள்விக்கு, நாங்கள் அதிமுகவோடு கூட்டணி வைக்க உள்ளோமா அல்லது திமுகவோடு கூட்டணி வைக்க உள்ளோமா என்ற கேள்வியைத்தான் நீங்கள் மறைமுகமாக கேட்கின்றீர்கள். இந்த இரு கட்சிகளோடும் கூட்டணி வைப்பதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதே சமயத்தில் நாங்கள் கேட்கும் தொகுதியை அவர்கள் தர வேண்டும். நாங்கள் கேட்கும் தொகுதிகளை தரவில்லை என்றால் நாங்கள் வேறு கூட்டணிக்குத்தான் செல்ல வேண்டி வரும். மேலும் எங்கள் கட்சியை வலுப்படுத்த வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு உள்ளது. அதை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று கூறினார். இது திமுகவினருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. தேமுதிக திமுக கூட்டணிக்கு வந்தால் மேலும் திமுக கூட்டணி வலுப்பெறும் என திமுக நம்புவதாக கூறப்படுகிறது. தேமுதிகவை திமுக கூட்டணிக்கு கொண்டு வர ஏற்கனவே ஏவா வேலு அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், அப்பொழுது தேமுதிகவிற்கு 4 தொகுதிகளை விட்டுத்தர திமுக தயாராக இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோ இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை எதிர்பார்த்தார். மேலும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சென்ற மாதம் ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருந்த போது, எங்களுக்கு 40 தொகுதிகள் வேண்டும், 40 தொகுதிகளை யார் அளிக்கின்றார்களோ அவர்களோடு மட்டுமே நாங்கள் கூட்டணி அமைப்போம். தேமுதிகவிற்கு தொகுதி வாரியாக மிக வலிமையான வாக்கு வங்கி உள்ளது, அடிப்படை கட்டமைப்பும் வலிமையாக உள்ளது. எங்களது கட்சி மிகப்பெரிய கட்சி. அப்படி இருக்கும் பொழுது 4 சீட் 5 சீட் என்று கூறுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது என குறிப்பிட்டிருந்தார். தேமுதிகவிற்கு திமுக மேலும் 2 தொகுதிகளை சேர்த்து 6 தொகுதிகள் வரையிலும் கொடுக்கலாம், அதற்கு மேல் கொடுக்க வாய்ப்பில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. இருப்பினும் தேமுதிக அதிமுகவோடு சென்றால் வெற்றி பெற முடியாது என்ற மனநிலையில் திமுகவோடு கூட்டணி அமைக்க தொடர்ந்து முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகிறது.
ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி. அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியின் பிளவுக்கு காரணமே திமுக தான், திமுக தான் சதி செய்து எங்களை இரண்டாக உடைத்து விட்டது என தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார். மேலும் முதலமைச்சர் மற்றும் திமுகவினுடைய அமைச்சர்கள் என அனைவரையும் கடுமையாக விமர்சனம் செய்தும் பேசி வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைந்து விட்டது. அன்புமணி ராமதாசும் ராமதாசும் நானே தலைவர் என போட்டி போட்டு கூறி வருகிறார்கள். அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி இயங்கி வருகிறது. ராமதாஸ் தலைமையில் ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி இயங்கி வருகிறது. இருவருக்கும் இடையேயான மோதல் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சமீபத்தில் கூட ராமதாஸ் அவர்கள் எனது இன்ஷியலை அன்புமணி பயன்படுத்தக்கூடாது என கட்டளை பிறப்பித்திருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் அன்புமணி ராமதாஸ் NDA கூட்டணியில் இடம்பெறுவதற்கு தயாராகிவிட்டார் என்றே பலர் கூறி வருகிறார்கள். அதற்காகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியையே உடைத்தார் என்று கூட பலர் கூறி வருகிறார்கள். ராமதாசுக்கு மீண்டும் NDA கூட்டணியில் இடம்பெற விருப்பம் இல்லை என்றும் 18வது மக்களவைத் தேர்தலில் NDA கூட்டணியோடு சென்றும் 10 தொகுதிகளில் போட்டியிட்டும் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி தனது சின்னத்தை இழந்துள்ளது, மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தையும் இழந்துள்ளது. இவை அனைத்திற்குமே காரணம் அன்புமணி அவர்களின் தவறான முடிவுதான். இனிமேல் கூட்டணி குறித்த முடிவை நான் மட்டுமே எடுப்பேன் என ராமதாஸ் அவர்கள் அறிவித்திருந்தார். இதனால்தான் இந்த பிளவு ஏற்பட்டது. தற்பொழுது ராமதாஸ் அவர்கள் திமுகவோடு கூட்டணி அமைக்க தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. CV Shanmugam கூட சமீபத்தில் ராமதாஸை சந்தித்து அதிமுக கூட்டணிக்கு அழைப்பு விடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் ராமதாஸ் பூம்புகார் மாநாட்டிற்கு பின்புதான் அறிவிப்பேன் என கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் ஏவா வேலுவின் மூலமாக ராமதாஸின் மகளான காந்திமதியிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும் மிக விரைவில் திமுக மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி இடையே பேச்சுவார்த்தை தொடங்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ராமதாஸ் அவர்கள் அதிக தொகுதிகளை எதிர்பார்ப்பார், என்ன செய்வது என்ற ஒரு தயக்கம் திமுகவிற்கு இருந்து வருவதாகவும், மேலும் ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணிக்கு வந்தால் திருமாவளவன் உள்ளே இருப்பாரா அல்லது வெளியேறுவாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்து வருகிறது. நன்றி.